இந்த ஆள் வேறு பையன்கள் மாதிரி இல்லை. இரண்டாம் ஆண்டு மாணவன். மற்ற நண்பர்களுக்கு போல காதல் பார்ட்டிகள் செய்யாமல் புத்திசாலியாக படிப்பில்தான் கவனம் செலுத்தும் நல்ல பையன். இவர்கள் இருக்கும் அப்பார்ட்மெண்ட் அருகே பக்க பிளாட்டில் யமுனா நந்தன் என்கிற கணவன் பத்தினிகள் புதியதாக குடியேறின. அவர்களே, நம் பப்பா நல்ல பையன்தான், அவரை சந்தித்து வரவேற்று எப்படி அவசரத்தில் உங்களை உபயோகிச்சு கொண்டான். ஆனா அந்த பெண்ணின் குணம் என்னவென்றால் யாரோடு வேண்டுமானாலும் பழகி நடக்கிறாள். அதை கணவருக்கு தெரியாம இருக்க முடியாது என்று சொன்னான். அதற்காக வீட்டை இங்கே மாற்றினான். அப்போ இங்கே வந்து பப்லா அவரை பார்த்தா அவன் உள்ளே ஒரு வேற மாதிரி மாறிட்டான். அந்த காளையைப் போல இருந்தான். என்னோட மனசு கொறுக்குது. துணி நேரடியாக இருந்தால் கொறுக்கவே முடியாது. அப்படியோ தேவையா இருந்தால் யூஸ் பண்ணு என்று சொன்னான். அந்த வங்கத்தில் முதலில் பப்லாவை எல்லாமே வீட்டுக்கு அழைத்து நண்பராக ஆக்கிக் கொள்ளுது. பப்லா கூட நல்லையாலா அந்த ஆண்டி ஃப்ரெண்ட்லி என்று நினைத்து அழைத்து போய் எல்லாமே வருவான். ஆனா ஒரு நாள் யமுனா, எனக்கு இடுப்பு மிகவும் வலிக்குது, கொஞ்சம் ஜண்டுபாம் பண்ணுவாயாம் பப்லா என்றான். நம்ம பப்லா பப்பா அந்த ஆண்டி வலியால நெகிழ்ந்து இருக்காங்கன்னு நினைத்து ஜண்டுபாம் எடுத்து இடுப்பை நன்கு மசாஜ் பண்ணினான். அவ்வளோ மசாஜ் பண்ணிவிடும்போது அண்டியில் ஏற்கனவே இருந்த டெம்பரேச்சர் இன்னும் மேலேறி டெர்மாமீட்டரில் மிதர் லெவல் பார்க்கணும். அதுவென்ன
கண்ட்ரோல் பண்ண முடியலை. பப்ளு பையனை அடிக்கணும்னு நினைக்கும் சமயத்தில் வெறுமனே ஒரு ஃபோன் வந்துடுச்சு. அண்டி நான் அவசரமா வெளியே போகணும் என்று சொன்னா பப்ளு அங்கிருந்த இடத்திலிருந்து ஓடி போயிடுவான். அதனால் யமுனா மொத்தம் தான் மனச்சோர்வு அடைகிறது. இன்னும் இவ்வளவு சூடு கூட இருக்கும்போது அந்த பையனை அடிச்சு அடிச்சு கயிற்றுல போட்டுக்கோணும் போல ஒரு திட்டம் அவள் செய்கிறாள். அடுத்த நாள் பப்ளுடா தான் பேசிட்டு, இன்று என் பிறந்த நாளுக்கு யாரையும் அழைக்க மாட்டேன், நீ மட்டும் ஸ்பெஷல் அழைக்கிறேன்னு சொல்றாள். அதனால் பப்ளுவும் கேக் கொண்டு அண்டியுடன் சேர்ந்து பிறந்த நாளை கொண்டாடப் போகிறான். கேக் வெட்டி முடிச்சதுடன் யமுனா பப்ளுக்கு கூல் என்கிறாள். குடிக்கிறான். ஆனா குடித்த உடனே பப்ளுக்கு மைக்கம்பிட்ட மாதிரி தான் இருக்கும். ஏன் தெரியுமா? யமுனா அந்த மாதிரி ஒரு காம்படி தான் அதுல முழு மதுபானம் கலக்கிட்டாங்க. அது குடித்து சில மணி நேரத்துக்குள் அந்த மனிதன் முழுக்க மயக்கியுட்டான். அப்ப வைமுன படுக்கையறை கதச மூடுவாங்க. தன் வெப்பத்தை தணிக்க ஆரம்பிப்பாங்க. பப்ளுக்கு எப்பவும் தெரியாது அந்த அண்டி அவங்க மரியாதையை காக்க முடியாது என்று. அப்பதான் புரியும் அண்டி எதுக்கு இப்படி பண்றாங்க என்பதையும். சரி, மரியாதை காக்க வந்தாலும் அதுக்கெல்லாம் ஒரு வரம்பு இருக்கும். முகம் ஒரே தடவை குளிரும், அது மட்டும்தான். மீண்டும் மீண்டும் நீ வேண்டான்னு சொல்றாங்க. பப்ளு தான் என்ன பண்ணறான்? ஏழ் முகம் கொடுத்து அண்டி நான் அப்படிப்பட்டவன் அல்ல, என்னை விடுங்கன்னு சொல்றான். ஆனா அண்டி நீ நான் சொல்லதை கேட்கலன்னு நினைக்கிறாங்க. நீதான் என் ட்ரிங்க்ல மறந்து மறந்து கலந்து பலாத்காரம் செய்துவிட்டு எனக்கு எல்லாருக்கும் சொல்லுறேன்னு அச்சுறுத்துறாங்க. அப்ப பப்ளுனா பாண்டு துடிச்சுக்கும்டா. அங்க இருந்த அந்த அண்டி கண் கண்ணாடி இல்லாம வெளியே பறிக்கலாம்னு சுற்றுவிட்டு தவிர்க்க முயற்சிப்பான். அப்புறம் அப்புறம் பத்து பக்கத்திலே இருந்ததால் முடியல. கற்பனை பண்ணி நீ வேண்டாமா நீ வரணும்னு தான் சொல்றான். அண்டி ஒரு தட்டுக்கு மனசு பிசாசு மாதிரி ஆகுது. இப்ப இதுக்கே வழக்கம் இல்லாம நான்
வாங்குறேன், ரெடியாகிரு என்று சொல்றான். அடுத்த ரொமான்டிக் ஸ்டைலில் ரும்முள்ளி நுழைகிறான். அந்தி சொன்னாங்க,
முன்னாடி நீ மத்தியில் இருந்ததால் பெரிது லுசி இல்லையாம். ஆனா இந்த நாள் மட்டும் படுக்கை அசைய வேண்டிய நாள் என்று தொடங்குறான். ஆனா சரியாக அதே நேரத்தையே அவன் கணவர் நந்தன் ரும்முள்ளி நுழைகிறான். அப்போ யமுனுக்கு புரியலை, பப்லோ அவனே கணவருக்கு ரெட் ஹேண்டடா பிடிச்சிட்டான் என்று யாரோடு பத்தைய பாரம் நடத்துறான்னு. வீட்டை அங்கிருந்து இங்குக்கு மாற்றினால் இப்போ இங்கே புட்டோடிய பிடிச்சிட்டு இருக்காங்க. அதனால் நந்தனுக்கு வெறுத்து வந்து மனைவியை வீட்டிலிருந்து அவனை வெளியே தள்ளிவிடுவான். அப்படியே பப்பிள்ஸ் அந்தி மனைவியிடமிருந்து தப்பிக்க முடிந்தான். அங்கேயே கதை முடிவடைகிறது. ஆகவே நண்பர்களே, இதுவே அந்த கதை. உங்களுக்கு பிடித்திருப்பதாக நினைக்கிறேன். பிடித்திருந்தால் ஒரு லைக் தட்டுங்க. எப்படி இருந்தது என்ற கருத்துக்களை எழுதுங்க. சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானையும் கிளிக் செய்ய மறவாதீங்க. மிக விரைவில் இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவுடன் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி.